Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe. நீங்கள் இதை டிஃபனாக கூட செஞ்சு கொடுக்கலாம். எல்லாமே வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். அதே சமயத்தில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு விஸ்க் வச்சு கலந்து விட்டதும் இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. தண்ணி வந்து நீங்கள் எடுத்துருக்கிற அரிசி மாவு கடலை மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கப் நான் சேர்த்துருக்கேன். ரெண்டாவது ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து கலந்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் தோசை மாவு கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு பிசையும் போது மட்டும் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தான மாவாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இது சேர்க்கறதுக்காக நம்ம ஸ்டஃபிங் செய்கிறதுக்காக நான் வந்து ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை தோலை எடுத்துகிட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இதில் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம், மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மசாலாவோட எல்லா பக்கமும் உருளைக்கிழங்கு படுற மாதிரி கை வச்சு பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ செய்கிறது கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். துருவினீங்கன்னா கூட உங்களுக்கு கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இது சேர்க்கறதுக்காக நான் ஒரே ஒரு ஸ்லைஸ் வந்து பிரெட் எடுத்திருக்கேன். இது வந்து மைதா பிரெட் தான். நீங்கள் வீட் பிரெட் சேர்க்கறதுனால சேர்க்கலாம். பிரெட்டு சேர்க்கறது வந்து இந்த கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான். ஒரே ஒரு பிரெட்டு சேர்த்து நல்லா இதோட சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டஃபிங் வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு உருண்டையாக பிரித்து எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி கை வச்சு நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கலந்து எடுத்த கடலை மாவு மிக்ஸை வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸில் பைப்பிங் பேக் இருந்ததுன்னா நீங்கள் அதில் தாராளமாக ஃபில் பண்ணிக்கலாம். இல்லைனா நார்மலாக இந்த மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து மாவு நிரப்பி எடுத்துக்கலாம். கீழே வந்து சின்னதாக மட்டும் ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை சுட்டு எடுக்கிறதுக்காக தோசை தவால அடியில் லேசாக மட்டும் எண்ணெய் தடவிக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி மாவை வந்து ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றி எடுத்ததுமே இப்போ இதை மூடி வச்சு ஒரு முப்பது செகண்ட் மட்டும் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப டைம்லாம் எடுக்காது. முப்பது செகண்ட் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நடுவில் மசாலா வச்சுட்டு இதை நம்ம ஒரு கார்னர்லேருந்து இந்த மாதிரி அமுக்கி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணி இந்த மாதிரி கார்னரை நல்லா அந்த மாதிரி சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே அந்த ஹீட்லேயே ஒரு முப்பது செகண்ட் விட்டிங்கன்னா நல்லா அந்த மாதிரி ஒட்டிக்கும், பிரிஞ்சு வராது. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து ரெண்டாவது ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு தடவை ஊற்றும் போது லேசாக மட்டும் எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் பிடிக்கும்னா நீங்கள் நெய் கூட லேசாக தடவிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட் விட்டுலாம். திரும்பவும் மசாலா நல்லா உருட்டி எடுத்து நடுவில் வச்சு நல்லா ரோல் பண்ணி சீல் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். சட்டு சட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப டைம்லாம் எடுக்காது.
ரொம்ப சிம்பிளான ஈஸியான டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் இது. நம்ம ஐடியா வந்து இதுதான். நீங்கள் அதில் மசாலா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அந்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் சோயா வச்சு கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பன்னீர் வச்சு கூட ஸ்டஃபிங் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ, எந்த மசாலா ஃபில்லிங் பிடிக்குமோ அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு அதில் உருளைக்கிழங்கு சேர்த்து கூட நீங்கள் ஸ்டஃபிங் பண்ணலாம். உங்களோட சாய்ஸ் தான். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.